அனைவருக்கும் வணக்கம். இதுவரை வெள்ளை கொடியை தூக்கியே பழக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் தற்பொழுது போர்க்கொடியை தூக்க ஆரம்பித்திருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமைக்கு எதிராக கழக குரலானது கழகத்திற்குள்ளாக எழ ஆரம்பித்து விட்டது. இன்னும் சொல்லப்போனால் அதிமுக தொண்டர்களுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னா, அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய இருப்பு அதிமுகவிற்கே பேரிழப்பு அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக தொண்டர்கள் சொல்லி கொண்டிருக்கிறாங்க. எப்பொழுது கழகம் ஒன்றுபடும், எப்பொழுது தீய சக்தி திமுக ஆட்சிக்கு விடை கொடுக்கக்கூடிய சர்வ வல்லமை படைத்த அதிமுக உருவாகும் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக தொண்டர்கள் நாள்தோறும் அவரவர்கள் வணங்கக்கூடிய தெய்வத்திடம் வேண்டுகோளாக வைத்துக் கொண்டிருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய வேளையில முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்களுடைய செய்தியாளர் சந்திப்பு மிகப்பெரிய அளவுல பேசு பொருளாக மாறி இருக்கிறது. ஏற்கனவே முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் தன்னுடைய அதிருப்தியை வெளிப்படுத்தினாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கலந்து கொண்ட விழாக்களை புறக்கணிச்சாங்க. இன்னும் சொல்ல போனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எங்கெல்லாம் வருகிறாரோ அந்த இடத்துல முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்களை நம்ம பார்க்க முடியாது. இப்படித்தான் கடந்த காலத்துல சென்று கொண்டிருந்தது. அதற்கு பின்பு இல்ல, எடப்பாடி பழனிசாமி அவர்களோடு முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் ராசி ஆயிட்டாங்க, அவங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கக்கூடிய வேளையில தான் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் வருகின்ற செப்டம்பர் 5ஆம் தேதி அன்று ஈரோடு மாவட்டத்தில் கட்சியினுடைய அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்திக்கிறேன். அந்த செய்தியாளர் சந்திப்பில் என்னுடைய நிலை என்ன என்பதை நான் உணர்த்துவேன். அதே போல தொண்டர்களுடைய என்ன ஓட்டம் என்ன என்பதையும் நான் சொல்ல இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய அணுகுண்டை தூக்கி வீசி இருக்கிறாரு முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள். இதை கேட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வசமா சிக்கி கொண்டோமே, இதுல இருந்து எப்படி தப்பிக்க போகிறோம், கொங்கு மண்டலத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக யாரும் பேச மாட்டாங்க, நம்ம கொங்கு மண்டலத்துல நம்முடைய கட்சியை வலுப்படுத்தினா போதும், நம்ம 2026 எதிர்கட்சியாக வந்தால் போதும் என்று நினைத்துக் கொண்டிருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு முதலுக்கே மோசம் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாயிருச்சு. அதாவது அதிமுகவுடைய தலைமையாக தற்காலிகமாக தற்பொழுது வர எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் தலைமையாக தொடர்ந்துட்டு இருக்கிறார். அப்ப அந்த தலைமையே இப்ப பறிபோகக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துருச்சு இல்லைங்க. இன்னைக்கு முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் வெளியேற போகிறார் என்கின்ற செய்தியை தான் தொடர்ந்து சொல்லி கொண்டிருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமை வேண்டாம், ஒன்றுபட்ட அதிமுக உருவாக வேண்டும், பிரிந்திருக்கக்கூடிய தலைவர்கள் ஒன்று சேர வேண்டும், தொண்டர்களை உற்சாகப்படுத்த வேண்டும் அப்படின்றது தான் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்களுடைய நிலைப்பாடாக இருக்கிறது. இது சம்பந்தமான விஷயங்களை தான் ஈரோடு மாவட்டத்தில் செப்டம்பர் 5ஆம் தேதி அன்று செய்தியாளர்களை சந்திக்கும் பொழுது பேச இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பலர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அணியில இருக்கக்கூடியவர்கள் கடந்த காலத்துல என்னென்னலாம் பேசினாங்க அப்படின்னா, ஐயா ஓபிஎஸ் அவர்கள் யாரும் இல்லாம தனியா நின்று கொண்டிருக்கிறார், அவர் பின்னால யாருமே இல்லை, யாருங்க இருக்கா, அனாதையா நிற்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஆதரவாளர்கள் கடந்த காலத்துல பதிவு போட்டதை நம்ம பார்த்திருப்போம். ஆனா வரக்கூடிய எதிர்காலம் எப்படி இருக்க போகிறது என்று அதிமுக தொண்டர்கள் சொல்றாங்க அப்படின்னா, விரைவில் உறுதியா டிசம்பர் மாதத்திற்குள்ளாக ஒன்றுபட்ட அதிமுக வந்து உருவாயிரும். அந்த ஒன்றுபட்ட அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருப்பாரா இருக்க மாட்டாரா அப்படின்றத காலம்தான் முடிவு செய்யும். அதே போல ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவிற்குள்ளாக இல்லை அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அணியினர் என்னென்ன வார்த்தைகள் எல்லாம் பயன்படுத்தி கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் அம்மா அவர்களுடைய அரசியல் வாரிசு ஐயா ஓபிஎஸ் அவர்களை இழிவுபடுத்தினாங்களோ அதை விட மோசமான ஒரு நிலைமைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செல்லக்கூடும் அப்படின்ற தகவலையும் சொல்றாங்க. இன்னும் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்களைப் போல பலர் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமைக்கு எதிராக அதிமுகவிற்குள்ளாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. முதலாவது நபராகத்தான் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் தன்னுடைய நிலைப்பாட்டை, அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிரான தன்னுடைய நிலைப்பாட்டை பொதுவெளிக்கு கொண்டுட்டு வர்றாரு. அதற்கு பின்பு தொடர்ந்து பல முன்னாள் அமைச்சர்கள் எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமைக்கு எதிராக பேச இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டுமே சொல்றாங்க. ஏற்கனவே கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் எடப்பாடி பழனிசாமி அவருடைய சேலம் இல்லத்திற்கு 6 முன்னாள் அமைச்சர்கள் சென்று அதிமுக ஒன்றுபட வேண்டும், நடந்து முடிந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் நம்மளுடைய தோல்விக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அலசி ஆராய்ந்து பார்த்ததுல கட்சியினுடைய பிளவுதான் அதிமுகவுடைய தோல்விக்கு மிக முக்கிய காரணமாக இருந்திருக்குது. இன்னும் சொல்ல போனால் இதுவரை வரலாற்றில் அதிமுக ஒரு நாடாளுமன்ற தேர்தலில் டெபாசிட் இழந்ததே இல்லை. ஆனால் 7 நாடாளுமன்ற தொகுதியில் நம்ம டெபாசிட்டை இழந்திருக்கோம். 12, 13 நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக 3ஆம் இடத்திற்கு போயிருச்சு. அப்ப தமிழ்நாடு அரசியல் களமானது திமுக விசஸ் பாஜக, திமுக விசஸ் தவெக, திமுக விசஸ் நாம் தமிழர் கட்சி என்று அந்தந்த பகுதியில் பிரிந்து சென்று கொண்டிருக்கிறது. ஆகையினால வரக்கூடிய 2026 மிக மிக முக்கியமான ஒரு தேர்தல். இன்னும் சொல்ல போனால் அதிமுகவிற்கு வாழ்வா சாவா தேர்தல். ஆகையினால ஒன்றுபட்ட அதிமுகவை உருவாக்கினால் மட்டுமே 2026 இருவரும் தெய்வங்களுடைய ஆட்சியை நம்ம அமைக்க முடியும். ஆகையினால நீங்க ஒன்றுபட்ட அதிமுகவிற்கு சம்மதம் தெரிவிக்க வேண்டும் என்று சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட சொன்னாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணாரு, இவங்க சொல்வதை காதிலேயே வாங்காம நான் என்னுடைய தலைமையை உறுதிப்படுத்துவதில் தான் நான் உறுதியா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இவருடைய பேச்சுக்கு செவிசாய்க்கல எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதற்கு பின்பு அந்த 6 முன்னாள் அமைச்சர்களுமே தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எஸ்பி வேலுமணி அவர்களை தவிர்த்து மற்ற எல்லாத்தையுமே கார்னர் பண்ண ஆரம்பிச்சாரு. அதுல மிக முக்கியமான நபர் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள். அதனாலதான் அவருடைய மாவட்டத்திற்குள்ளாகவே யார் யாரெல்லாம் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்களுக்கு பிடிக்காதோ அவர்களுக்கெல்லாம் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்களுக்கே தெரியாம அவருடைய மாவட்டத்திற்குள்ளாக பதவிகளை கொடுத்து முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்களுக்கு பல பல இன்னல்களை உருவாக்கினாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதே போல அந்த 6 முன்னாள் அமைச்சர்கள் போய் சந்திச்சாங்களா எடப்பாடி பழனிசாமி அவர்களை அவருடைய வீட்டுல, அதுல எஸ்பி வேலுமணி அவர்களை தவிர மற்ற அமைச்சர்கள் எல்லாத்தையுமே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய நெருக்கத்தை குறைச்சிக்கிட்டாரு, அவங்களுடனான அந்த நட்பை குறைச்சிக்கிட்டாரு அப்படின்றத நம்மளே நேரடியாக பார்க்க முடிகிறது. என்ன காரணம் அப்படின்னா, சி.வி. சண்முகம் அவர்கள், முன்னாள் அமைச்சர் அவர்கள், அவர் தான் பொதுக்குழுவில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒற்றை தலைமையாக வர வேண்டும் என்கின்ற காரணத்தினால 11 தீர்மானங்களும் ரத்து செய்யப்படுகிறது, ரத்து செய்யப்படுகிறது, ரத்து செய்யப்படுகிறதுன்னு சொல்லிட்டு 3 முறை சொன்னார். ஆனால் அவரே சேலம் இல்லத்திற்கு சென்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட ஒன்றுபட்ட அதிமுக உருவாக வேண்டும் என்று சொல்லி கேட்டும் கூட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நானா அவங்கள பூரா நீக்கினேன், பொதுக்குழு தானே நீக்குச்சு அப்படின்னு சொல்லிட்டு சி.வி. சண்முகம் அவர்கள்ட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசியிருக்கிறாரு. அதற்கு பதிலாக முன்னாள் அமைச்சர் சி.வி. சண்முகம் அவர்களும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அப்ப பொதுக்குழுவை கூட்டுங்க, பொதுக்குழுவே கேட்டலாம்னு சொல்லிட்டு சி.வி. சண்முகம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இதையெல்லாம் கேட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்செட் ஆகி இவங்க எல்லாத்தையுமே சமீபத்தில் நீங்க நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், ஓரங்கட்ட ஆரம்பிச்சிருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதனுடைய விளைவு என்ன? எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமை மேலும் மேலும் மோசமான ஒரு சூழ்நிலைக்கு சென்று கொண்டிருக்கிறது. ஆகையினாலதான் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவருடைய காலத்து அரசியல்வாதி, மிக நீண்ட நெடுக அனுபவம் வாய்ந்த ஒரு அரசியல்வாதி. அப்ப அவர் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் கட்டி காத்த இயக்கம், அந்த இயக்கம் 2026 ஆட்சி அமைத்தே தீர வேண்டும், அதற்கு நம்ம உறுதியா ஒன்றுபட்ட அதிமுகவை உருவாக்கியே தீர வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் தான் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். இதுவரை இதற்கு முன்பு நடந்த சம்பவங்கள் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் மீது ஒரு சில அதிருப்திகளை உண்டாக்கியிருக்கலாம். அவர் வந்துங்க சண்டைக்கு தயாராவது போல தயாராவாரு, ஆனா சண்டை போட மாட்டாரு, மீண்டும் சமாதானமாயிருவாருன்னு சொல்லிட்டு பொதுவெளியில ஒரு பேச்சு இருக்கு. ஆனா அதற்கெல்லாம் மாறாகத்தான் மிகப்பெரிய ஒரு அணுகுண்டை வீசி தன்னுடைய நிலைப்பாட்டை அதிரடியாக அதிமுகவிற்குள்ளாக ஒரு ஆடுபுலி ஆட்டத்தை முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் ஆட துவங்கி இருக்கிறார். ஐயா ஓபிஎஸ் அவர்கள், மாண்புமிகு சின்னம்மா அவர்கள், அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களோடு இணைந்து முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் ஒன்றுபட்ட அதிமுகவை உருவாக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் இருப்பதாகத்தான் சொல்லப்படுகிறது. அது சம்பந்தமான பல முக்கியமான விஷயங்களை செப்டம்பர் 5ஆம் தேதி அன்று உறுதியா எதிர்பார்க்கலாம். இனி எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமை அதிமுகவில் இருப்பதற்கு 100% வாய்ப்பில்லை. ஒன்றுபட்ட அதிமுக உருவாகும். மக்கள் விரும்பக்கூடிய, அதிமுகவுடைய தொண்டர்கள் விரும்பக்கூடிய தலைமை ஐயா ஓபிஎஸ் அவர்கள். ஐயா ஓபிஎஸ் அவருடைய ஆதரவாளர் என்கின்ற காரணத்தினால நாங்கள் இந்த பதிலை சொல்லலை. அதிமுகவுடைய கடைக்கோடி தொண்டர்களாக இருக்கட்டும், தமிழக மக்களாக இருக்கட்டும், அவங்க என்ன சொல்றாங்க, அம்மா இருக்கும் பொழுதே அம்மா அவர்கள் அடையாளம் காட்டிய நபர் அதிமுகவுடைய அடுத்த தலைமுறை தலைவர் என்றால் அது ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தானே. அப்ப அவர் அதிமுகவுக்கு தலைமை தாங்கினா தான் அம்மா அவர்களே இருந்து அதிமுக வழிநடத்துவது போல தெரியும். தமிழக மக்களும் அதை தான் எதிர்பார்க்கிறாங்கன்னு சொல்லிட்டு கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய அதிமுக தொண்டர்களாக இருக்கட்டும், தமிழக மக்களாக இருக்கட்டும், அந்த கருத்தை தான் பதிவு பண்றாங்க. அதை நோக்கி பயணிப்போம். ஒன்றுபட்ட அதிமுக உருவாவதற்கு யாரெல்லாம் குரல் கொடுத்தாலும் அவர்களோடு தோளோடு தோள் நிற்க உண்மையான அதிமுக தொண்டர்களாக நாங்கள் இருக்கிறோம். ஒன்றுபட்ட அதிமுகவை உருவாக்குவோம். இருபெரும் தெய்வங்களுடைய ஆட்சியை 2026 அமைத்திடுவோம். தீய சக்தி திமுக ஆட்சிக்கு விடை கொடுத்துடுவோம். நன்றி, வணக்கம்.